விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட நமது வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்கள் அவருக்கு எதிராக போட்டியிட்ட காங்கிரஸ் தலைவர் மாணிக்கம் தாகூர் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார். அந்த சமயத்தில் பல சூழ்ச்சிகளால் வெற்றி பெற்றார். நேற்றைய தினத்தில் கோர்ட்டில் சப்மிட் பண்ணார். இன்னொரு விஷயம் என்னென்னா, கோர்ட்டில் இருந்து தீர்மானம் வந்திருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவரை பதவி ராஜினாமா பண்ண வைக்க போகிறாங்க. பதவி விலகல் நடைபெறும் என்று தகவல் வெளியாகிறது. இது உண்மைதான். ஏன்னா அவர் பண்ண சூழ்ச்சிகள் எல்லாமே நம்மகிட்ட விட்னஸ் இருக்குது. அவர் என்ன பண்ணார், ரெக்கார்டிங், மற்ற ஃபோட்டோஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அந்த விட்னஸை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காரு விஜயபிரபாகரன். தன்னோட வக்கீலை வச்சு எல்லாம் பண்ணிட்டாரு. விருதுநகர் தொகுதியில் அவர் சூழ்ச்சி செய்து தான் கன்ஃபார்மாக வெற்றி பெற்றார். மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த தொகுதியில் போய் மக்களுக்கு பட்டாசாலையில் வெடித்தவங்களுக்கு உதவி திட்டங்கள், உதவிகள், அவங்களால முடிஞ்ச என்ன காசோலைகள் உண்டோ விஜயபிரபாகரன் வழங்கினார்கள். அந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்தாகணும் அப்படின்னு தான் இவர் முன்னுக்கு வந்தார். இந்த மாதிரி சூழ்ச்சிகள் மூலம் வெற்றி பெற்றதுனால சட்டத்தின் பிடியிலிருந்து எப்படி தப்புன்னு நினைக்கிற அளவுக்கு மாணிக்க தாகூர் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்ம சட்டத்தை கையில் எடுத்து கோர்ட் என்ன சொல்லுதோ, நீதி என்ன சொல்லுதோ, தர்மம் அது பக்கமாக தான் நாம் போகணும்னு சொல்லி விஜயபிரபாகரன் கரெக்டான வழியில் கோர்ட்டு சொல்கிற அளவுக்கு அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக எல்லாத்தையும் ஃபார்மையும் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. கன்ஃபார்மாக அவர் பதவி ராஜினாமாவும் ஒரு நிமிஷம் சிந்திச்சு செயல்படணும். கேப்டன் மகன்னா சில பொறுத்த வரைக்குமே அடங்கி போயிடுவானுங்கிறது கிடையாது. தப்புன்னு தெரிஞ்சால் இறங்கி வரணும். அது கேப்டனோட குணம். அதுபோல தான் தன்னோட பிள்ளைகளும் இருக்கும். அதனால அவர் பண்ண விஷயங்கள் தப்பு தான் என்று உணரணும். ஏன்னா காசை கொடுத்துட்டு ஓட்டை எங்கே வேணாலும் போட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மக்களுக்கு காசு கொடுத்தோன்னே ஓட்டை போட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்துருந்தாங்க. விலைவாசிகளை உயர்த்தி உயர்த்தி போயிட்டு இருக்காங்க. சில விஷயத்தை சிந்திச்சு செயல்படுங்க. அந்த தொகுதியில் அந்த பையன் ஜெயிச்சிருந்தா என்ன பண்ணணுமோ கட்டாயம் பண்ணுவார். ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஏன் இப்போ வர வேண்டியது தானே அப்படின்ட்டு. தோத்தாலும் அந்த இடத்துல வந்து மக்களுக்கு சில விஷயங்களை பண்ணியிருக்கிறார். ஆனால் தோல்வி அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவன் இவர் தான். ஆனால் அவர் சூழ்ச்சி மூலமாக மாணிக்க தாகூர் வெற்றி பெற்றார். இது ஒரு விஷயம் என்னென்னா, கோர்ட்டில் நேற்று ஃபார்ம் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட்டு இன்னும் ஒரு வார காலங்களில் எல்லா இதுவுமே ரீட் பண்ணிவிட்டு கரெக்டாக ரிவ்யூ பண்ணிவிட்டு அவரை ஒரு வாரத்தில் பதவி ராஜினாமா செய்யப்படும் என்று தகவல் வெளியாகிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோருக்குமே. கேப்டன் எடுத்த களம், கேப்டனின் ரசிகர்கள், கேப்டனின் தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த தேமுதிக. இந்த தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறாங்க. கடைக்கோடியில் இருக்க தொண்டனுக்கும் எல்லோருக்குமே உரிமை உள்ளது. அதனால தான் விஜய பிரபாகரன் அவர்கள் இந்த மனுவை கோர்ட்டில் நேற்று சப்மிட் பண்ணியிருக்கிறார். சந்தோஷமான ஒரு விஷயம். கட்டாயம் மாணிக் தாகூரோட பதவி பறிப்போக உள்ளது. இது நிச்சயம் இன்னும் ஒரு வாரத்தில் நடக்கும். ஏன்னா அதை தான் கோர்ட்டில் இது பண்ணியிருக்காங்க. கோர்ட்லேயும் இப்போ சொன்ன உடனே செய்தியெல்லாம் வெளியாகிருக்கிறது. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்குமே அந்த விஷயத்தில் இறங்கிட்டாருன்னா அவரும் ஸ்டடியாக நிற்பார். ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னே பேச்சுகள் எப்படி இருந்தாலும் இப்போ தெளிவான தெள்ள தெளிவான பேச்சு.
விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அரசியலில் எங்கே எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டு வர்றாரு. நமது கட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. கேப்டன் விஜய பிரபாகரனுக்கு ஆசீர்வாதம் எப்போதுமே உண்டு. நமது கடைக்கோடி தொண்டர்கள் ஆசீர்வாதம் இருக்கும். நமது தலைவர் கேப்டன் Vijayakanth அவர்கள் ஆசீர்வாதம் இருக்கும். நிச்சயம் விருதுநகர் தொகுதியில் பதவி ராஜினாமா செய்ய போகிறார் மாணிக்கம் தாகூர். எல்லோரும் காத்திருப்போம், காத்திருப்போம். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது.